அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் அடிப்படை உறுப்பினராக மட்டுமே இருந்து எந்த கட்சி பதவியிலும் இல்லாவிட்டாலும் கூட கடந்த ஓராண்டாகவே கட்சி நிகழ்ச்சிகளில் முக்கிய விருந்தினராக அதிகம் தலைகாட்டத் தொடங்கியிருக்கிறார் Udhayanidhi Stalin. பதவிக்காகவே கட்சியில் இருக்கும் திமுகவினரும் அவ்வப்போது உதயநிதிக்கு புகழ் பாட தொடங்கிவிட்டார்கள். சில மாதங்களுக்கு முன்பு சிலர் மூன்றாம் Kalaignar ஐ என்று உதயநிதியை பாராட்டி ஒட்டிய போஸ்டர் பாரம்பரிய திமுகவினரை முகம் சுளிக்க வைத்தது. அந்த போஸ்டர் சமூக ஊடகங்களிலும் வைரல் ஆனது. இதேபோல தஞ்சையில் நடந்த திமுக கட்சி கூட்டம் ஒன்றில் உதயநிதியின் படத்தை பெரிதாக அச்சிட்டதும் சர்ச்சையை கிளப்பியது. இதனையும் சமூக ஊடகங்களில் வெளிப்படையாக பலரும் விமர்சித்தார்கள். தன் படத்தை போட்டு போஸ்டர் அடித்ததற்காக ட்விட்டரில் Udhayanidhi Stalin இனி இதுபோல நடக்காது என்று மன்னிப்பு கோரினார். திருவாரூர் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அங்கு உதயநிதி போட்டியிட வேண்டும் என அவரது பேரில் விருப்ப மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. தற்போது திமுக சார்பில் ஊராட்சி சபை கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த கூட்டத்தில் திமுக கட்சி நிர்வாகிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என பலரும் பங்கேற்று வருகிறார்கள். இந்த நிலையில் தேனி மாவட்ட திமுக பொறுப்பாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் வெளியிட்ட அறிக்கையில், தேனி ஆண்டிப்பட்டி ஒன்றியம் பிச்சம்பட்டி ஊராட்சியில் ஊராட்சி சபை கூட்டம் நடத்திட இளம் தலைவர் Udhayanidhi Stalin வருகை தர உள்ளார். பிச்சம்பட்டி ஊராட்சி எல்லையான ஆண்டிப்பட்டி முருகன் தியேட்டர் அருகில் திமுக கொடியையும் ஏற்றி வைக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்காக வெளியிடப்பட்ட செய்தியில் கம்பம் ராமகிருஷ்ணன் இளம் தலைவர் என்று உதயநிதி ஸ்டாலினை விளித்திருக்கிறார். ஏற்கனவே திமுகவில் எந்த பொறுப்பிலும் இல்லாத Udhayanidhi Stalin முன்னிலைப்படுத்தப்படுவதாக விமர்சனங்கள் இருந்து வருகின்றன. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கும் கூட்டங்களிலெல்லாம் வாரிசு அரசியல் செய்கிறார்கள் என்ற பழைய பிரச்சாரத்தை கையில் எடுத்து பேசி வருகிறார். இளம் தலைவர் என ராகுல் காந்தியை தமிழக காங்கிரசார் விழித்து அழைப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். தற்போது அந்த பட்டத்தை உதயநிதியை அழைக்க திமுகவினர் பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். ஆக மு.க. ஸ்டாலினை விட புதிய புதிய நாமங்களை வழங்கி உதயநிதியை சில தொண்டர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதனால் ஆண்டாண்டு காலமாக கொள்கைக்காகவே வாழும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கொந்தளிப்பில் உள்ளனர். நன்றி.